ஸ்வரூபம். அவங்க நம்மளுக்கு என்னதான் துக்கம் கொடுக்க நினைச்சாலும் நம்மளுக்கு அது அனுபவம் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க துக்கம் கொடுத்தாங்க ஆத்மாக்கள் அப்படின்னா அது நமக்கு அனுபவம் ஆகும். ஆனா சீக்கிரமா நம்ம அதுல இருந்து வெளியே வந்துருவோம். அதுக்கடுத்து இன்னும் சக்தி நிலை அடையிறோம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா நம்மளுக்கு அனுபவமே ஆகாது. எந்த ஒரு துக்கமும் அனுபவம் ஆகாது. என்னதான் எப்படி அவங்க ஆஹ் எப்படி மாயை வந்தாலும் சரி, அதுலயும் நம்ம ஈர்க்கப்பட மாட்டோம். அந்த மயக்கமே வராது, மயக்கமே வராது. அதுக்கப்புறம் நம்ம அனுபவம் பண்ணவே மாட்டோம். அப்படின்னா அந்த அதிர்வலைகள் நல்லா பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த உடலை தாண்டின விஷயங்கள் இது எல்லாமே. அதுக்கு அடுத்த நிலை நம்மளோட கர்ம கணக்குகள் முடிய முடிய அவங்களே துக்கம் கொடுக்கறத வந்து நிறுத்திடுவாங்க. இதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். ஸோ மனித ஆத்மாக்கள், அதாவது அவங்க எப்பயுமே மனித ஆத்மாக்கள் என்ன ஆசைப்படுவாங்க, துக்கம் கொடுக்கக்கூடாதுன்னு டைரக்டா தேர்ட் ஸ்டேஜ் ஆசைப்படுவாங்க, தேர்டு லெவல் ஆசைப்படுவாங்க. அது எப்போ வரும்? கர்ம கணக்குகள் முடிஞ்சாதான் வரும். எப்படி கர்ம கணக்குகள் முடியும்? நம்ம இப்போ இருக்கிற கணக்கு வழக்குக்குள்ள சிக்கிக்க கூடாது. மனதளவுல மனதளவுல சிக்காம இருந்தாலே போதும். அதுக்கு யோக சக்தி கண்டிப்பா தேவை. யோக சக்தி இருக்க இருக்க தானா இதுலயும் ஈடுபாடு வராது உலகிய விஷயங்கள்ல. அப்போ கர்ம கணக்கை ஈஸியா கையாள முடியும். இதுதான் வந்து நம்ம இப்போ தவறுகள் நடந்தாலும் நம்மளுக்கு துக்கம் கொடுத்தாலும் நம்ம சார்ந்தவங்களுக்கு ஒரு துக்கம் அப்படின்னாலும் நம்ம ரொம்ப பெரிய அளவுல வந்து தாக்கப்பட மாட்டோம். மனசு சஞ்சலம் ஆகாது. புத்தியை கொண்டு செயல்படுவோம். இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையா, ஸோ இவங்களுக்கு எப்படி தீர்வு வழங்குறது அப்படிங்கிறத மட்டுமே பார்ப்போமே தவிர இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி கவலைப்பட மாட்டோம். அங்க மனம் சஞ்சலம் அடையாது. மனம் முழுசா வந்து ஆத்மஸ்திதி, பரமாத்மா நினைவு இப்படி இருந்துச்சு அப்படின்னா உலகிய விஷயங்களை வந்து புத்தியால மட்டும் விலகி இருந்து பார்த்து நம்மளுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல முடியும். அதுக்கு நம்மளோட அதிர்வலைகள் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்மளோட மனப்பான்மை ஸ்ட்ராங் ஆக ஆக சுத்தி நம்மளோட அந்த அதிர்வலைகளே நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா ஹை ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாறிடுவோம்.
ஓம் சாந்தி. ரொம்ப ஈஸியா எப்படி ஹை ஃப்ரீக்வன்சி கொண்டு வருது, அதிர்வலைகள் அதிகமாக்குறது அப்படின்னா, மனப்பான்மை எப்பயுமே ஒரு நல்ல எண்ணங்களை வச்சுக்கணும். அதுல முக்கியமான ஒரு ஈஸியான வழி என்னன்னா, மகிழ்ச்சியான ஆத்மா, ஊக்க உற்சாகமான ஆத்மா. ஊக்கம் அப்படிங்கிற வார்த்தையும் ரொம்ப முக்கியம். வெறும் உற்சாகம் மட்டும் இல்ல, ஊக்கத்தோட என்ன நடந்தாலும் நான் வெற்றி பெற்றே தீருவேன்றதுதான் ஊக்கம். நம்மளே நம்மளை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு வார்த்தைகளே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைகள். அதை நம்ம பயன்படுத்தலாம். ஓம் சாந்தி. இந்த பிரபஞ்சத்தின் மிக மிக சக்திகள் நிரம்பிய ஒரு நட்சத்திரம் நான். இறைவனின் உயர்ந்த படைப்பான மனித உடலையும் இயக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் நான். ஊக்க உற்சாகமான ஆத்மா நான். மிக மிக ஊக்க உற்சாகமான ஆத்மா நான். இந்த சரீரத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சத்தில் பறந்து கொண்டிருக்கிறேன் ஒளியாக. செம்பு நிற இடத்தை அடைகிறேன். அங்கேதான் அதிகமான உயர்ந்த அதிர்வலைகளுடைய தாக்கம் தெரிகிறது. அங்கேதான் உயர்ந்த சக்திகள் நிரம்பிய உயர்ந்ததிலும் உயர்ந்த சக்தி ஸ்வரூபம் பரமாத்மா அமர்ந்துள்ளார். உயர்ந்ததிலும் உயர்ந்த அதிர்வலைகளை உடைய ஒரு நட்சத்திரம் ஒளி ஸ்வரூபம் சிவபரமாத்மா. அவரிடமிருந்து நல்ல சக்திகள் கிடைக்கிறது. பரமாத்மா சிவதந்தையுடைய ஆன்மீக அன்பான குழந்தை நான். உண்மையான அன்பிற்கு முகத்தோற்றம் தேவையில்லை. எந்தவித சரீரமும் தேவையில்லை. உண்மையான காதலுக்கு எந்தவித சரீரமும் தேவையில்லை என்பதை நானும் என் பரமாத்மாவும் முழு உலகிற்கும் உணர்த்துகிறோம். ஒளி ஸ்வரூபமாக இருந்தாலும் அன்பு காதல் பரமாத்மாவை என்னோடு இணைக்கிறது. ஊக்க உற்சாகமான ஆத்மா. பரமாத்மாவின் அன்பிற்கு கட்டுப்பட்ட ஆத்மா. இந்த இரண்டு வார்த்தைகளை முப்பது முறை மனதில் நினைப்போம். நான் ஊக்க உற்சாகம் நிறைந்த ஆத்மா. பரமாத்மா சிவதந்தை துணைவரின் அன்பிற்கு கட்டுப்பட்ட ஆத்மா. ஓம் சாந்தி. மனசுல இந்த வார்த்தைகளை நினைவு பண்ணுவோம். இதை நினைவு பண்ண பண்ண முகமே ஒரு மாதிரி மலர்ந்து இருக்கும். அதை அனுபவம் பண்ணுங்க. பொறுமையா மனசுல சொல்லுங்க இதே வார்த்தைகளை. சொல்ல சொல்ல பரமாத்மா என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரிய வரும். பரமாத்மா என்ன பேசுறாங்க, துணைவனா என்ன பேசுறாரு அப்படின்னு தெரிய வரும். மிக பொறுமையா மனசுல அசைப்போடுவோம் இதே எண்ணங்களை. அப்போ தானா ஒரு சிரிப்பு உண்டாகும், நல்ல உணர்வு உண்டாகும். அதை அனுபவம் பண்ணலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.